வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை வேப்பேரி பி கே என் ஹாலில் சதுரங்க விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் சதுரங்க விளையாட்டுப் போட்டி நடத்த வேண்டும் என்று பயிற்சியாளர் டாக்டர் எபினேசர் ஜோசப் கூறியதின் பெயரில் இந்த விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்வில் இந்திய அரசின் முன்னாள் post master general John Samuel அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். இந்தியா எதிர்காலத்தில் சதுரங்க போட்டியில் வளர்ந்த தேசமாக மாற வேண்டும். இந்த கனவை நினைவாக்க இந்தியா சிறந்து விளங்கும் தொலைநோக்கு தலைவராக மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர் பேசினார். சதுரங்க சாம்பியன்ஷிப் போட்டியில் ஒன்பது புள்ளிகளுடன் ஆல் ஏஞ்சல்ஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி முதலிடம் பிடித்தது. ஏழு புள்ளிகளுடன் பத்ம சேஷாத்ரி பாலபவன் பள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்தது. ஆறு பிரிவுகளாக நடத்தப்பட்ட ஐந்து சுற்று சுவிஸ் போட்டியில் சென்னையில் உள்ள ஐம்பத்தி ஓரு பள்ளிகளைச் சேர்ந்த நானூற்று எழுபது குழந்தைகள் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து அரசு பள்ளியின் சிறந்த விளையாட்டுக்கான விருது வழங்கப்பட்டது. இதில் அரசு ஆதிதிராவிட ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த எஸ். குமார் மற்றும் முருகன் தனிஷ்கோடி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த கனிஷ்கா ஆகியோருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. மெத்தடிஸ்ட் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் திருமதி லில்லி பிரியா வில்லியம், இந்தியாவின் முதல் எஃப்ஐடிஇ பயிற்சியாளர் மாஸ்டர் எஃப்ஐடிஇ கல்வி ஆணையத்தின் செஸ் பயிற்சி பயிற்சியாளர் டாக்டர் எபினேசர் ஜோசப் ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர்.